போன வீடியோல வந்து நாம நீரினை பயன்படுத்துவோர் சங்கம், அந்த சட்டம் வந்து என்ன சொல்லுது, யாருக்கு நீர் மேலாண்மை பொறுப்பு அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப நம்ம ராதாபுரம் கால்வாயை ஒரு கேஸ் ஸ்டடியா நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வர்றோம். இப்ப ராதாபுரம் கால்வாயில என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் நீர்வளத்துறை அலுவலர்கள் கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, அந்த பொறியாளர்கள் நாங்க எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீரினை அந்த எலெக்ஷன் நடத்தின அந்த யார் நடத்தினவங்க கிட்ட, விவசாயிகள் கிட்ட யாராவது நீங்க ஓட்டு போட்டீங்களா, நீங்க எலெக்ஷன் நடந்ததா, உங்களை கூப்பிட்டாங்களா, தகவல் சொன்னாங்களான்னா அது மாதிரி யாருக்குமே அப்படி ஒரு எலெக்ஷன் நடந்ததுக்கான தகவலே அவங்களுக்கு வந்து தெரியல. அப்ப அவங்க எப்படி செய்திருக்கிறாங்கன்னா, ஆள் இல்லை, அதனால நாங்க வந்து எங்களுக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு நீங்க வாங்க நீங்க வாங்கன்னு சொல்லி அன்னப்போஸ்டா நாங்க வந்து தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே வந்து நம்மளுடைய நீர் மேலாண்மையில நம்மளோட விவசாயம் அக்ரிகல்ச்சர்ல வந்து நம்ம எவ்வளவு பின்தங்கி இருக்கோங்கிறதுக்கு சிங்கிள் இண்டிகேட்டர் இது. இப்ப தமிழ்நாடுல ஆறு சதவீதத்துக்கும் குறைவாதான் நம்மளோட அக்ரி பேஸ்டு எக்கனாமி வந்து இருக்கிறதா சொல்றாங்க. இதுல வேற நாம வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுல நிலையான வளர்ச்சிக்கான இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் அடைஞ்சிருவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளும் அடைய முடியாது. இப்ப இதுல நீங்க பாத்தீங்கன்னா, இவங்களே கூப்பிட்டு நீங்க இருங்க நீங்க இருங்கன்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு நாலு பேரை கா கையை காட்டி அவங்களுக்கு ஏதோ ஒரு சர்டிபிகேட் அடிச்சு கையில கொடுத்துட்டாங்க. எலெக்ஷன் நடத்தப்படவே இல்லை. அவங்களுக்கு ஏதாவது பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கா? பயிற்சிகள் கொடுக்கப்படவே இல்லை. இந்த நீரினை பயன்படுத்துவோர் சங்கங்களுக்கு ஏதாவது பொறுப்புகளும் அதிகாரங்களும் அவங்களுக்கு புரியும்படி அவங்களுக்கு அதை எம்பவர் பண்ணியிருக்கிறாங்களா? இல்லை. அவங்கள மனு கொண்டு வந்து அந்த மனுவையும் நூறு தடவை இருநூறு தடவை பத்து வருஷம், ஒரு சில விவசாயிகள்லாம் சொல்றாங்க முப்பது வருஷமா நாங்க நடக்கிறோம் மனுவை கொண்டு அப்படின்றாங்க. அப்ப இவங்க யார்கிட்ட யார் மனு கொடுக்கறது? நீரினை பயன்படுத்துவோர் சங்கம் தான் நீரினை அந்த நீர் மேலாண்மை நீர் நிர்வாகத்தை பண்ணணும்னு சட்டம் சொல்லுது. ஆனா இங்க வந்து என்ன நடக்குது அப்படின்னா, மனுவை எழுதி கொண்டு கலெக்டர் ஆபீஸ்ல கொடுக்கறது, நீர்வளத்துறையில கேட்டா இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்க, ஒரு சின்ன அனுமதி விவசாயிகளே ஏதோ ஒரு ஆஹ் ஒரு முறையா எதையாவது ஒரு கிளீன் பண்ணணும்னு சொன்னா கூட நாளைக்கு வாங்க நாளைக்கு மறுநாள் வாங்கன்னு சொல்லி அவங்கள மாசக்கணக்குல அலைய வச்சு அவங்க கை காசை போட்டு வேலைக்கு போகாம இப்படி தொடர்ந்து போகும்போது முடிஞ்சு போயிடுது. அவங்களுக்கும் ஆர்வம் முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் விவசாயிகள் ஆர்வமா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த ராதாபுரம் கால்வாயிலையும் இதே நிலைமை தான். இவங்க வந்து எந்த எலெக்ஷனும் நடத்தாம அன்னப்போஸ்ட்னு சொல்லி நாலு கொஞ்சம் பேருக்கு சர்டிபிகேட்டை கொடுத்துட்டு நடத்திட்டோன்னு பேர் சொல்லி பயிற்சிகளும் கொடுக்காம இவங்க திரும்பவும் வரக்கூடிய நிதிகளை வந்து கான்ட்ராக்டர்கள்ட்ட கொடுத்து கால்வாயை உடைக்கக்கூடிய பணிகளை தான் செய்துட்டு இருக்காங்க. முறையா ராதாபுரம் கால்வாயினுடைய நீரினை பயன்படுத்துவ சங்கங்களை அவங்க எட்டு ஆட்சி மண்டல தொகுதிகள் இருக்கு, நாற்பது பேர் இருக்கிறாங்க. நாற்பது பேர் சாதாரண நம்பர் இல்லை. ஒரு இருபத்தெட்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் ப்ளஸ் ஒரு நூற்றி இருபத்தேழு கிலோமீட்டர் கிளைக்கால்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்து நிர்வகிக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. விவசாயிகள் கிட்ட அந்த பணத்தை கொடுத்து விவசாயிகளை நிர்வகிக்க சொன்னா அவங்க ஆர்வமா இருக்கிறாங்க, ஈஸியா அவங்க பண்ணிட முடியும். இந்த நீர்வளத்துறை அலுவலர்களுக்கும் இவ்வளோ பெரிய சங்கடமும் கஷ்டமும் இல்லை. ஸோ முறையா இந்த தவறாக நடத்தப்பட்ட இந்த நீரினை பயன்படுத்துவோர் சங்கத்தை முதல்ல கலைச்சிட்டு புதுசா அவங்க வந்து மறு எலெக்ஷன் வச்சு முறையா அவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து இதை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம கோரிக்கை வச்சிருக்கிறோம். சீக்கிரம் அதை செயல்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி நம்புறோம்.